எல்லாம் ரெடி. எனக்கு ரெக்கார்டிங்க ரெடி என்ற எனக்கு தெரியுங்கன்னா நான் தொடங்கிடலாம்.
சார்.
வாணிய காணம்,
ம்.
நீங்கள் ஆரம்பிங்கன்னா.
ஆ.
நேர்களுக்கு இனிய வணக்கம். இது பாமுகம் லண்டன் தமிழ் வானொலி சன்ரைஸ் சூரியோதயம் நிகழ்வரிசையின் திங்கள் ஒழுங்கிலே இனி தொடர்வது புலசமுக நிஜங்கள். தொகுப்போடு VJ Bose அவர்கள். உற்சாகமான ஒரு மடிப்பொழுது. உற்சாக வணக்கம் போஸ் அண்ணா.
ஓ வணக்கம் மோகன். மீண்டும் ஒரு திங்கள் மாலை பொழுதில் இணைந்து கொள்வது மகிழ்ச்சி. இன்று கடந்த வாரம் அதிகமாக பேசப்பட்டு வருகின்ற ஒரு ரெண்டு விடயங்களை எடுக்கலாம் என்று இருக்கிறேன். ஒன்று, திருகோணமலையில் ஒரு புத்தர் சிலை விவகாரம் மிகவும் சூடு பிடித்திருக்கிறது. அது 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 அடிக்கடி இந்த புத்தர் சிலைகளை கொண்டே அங்கங்கெல்லாம் நாட்டி கொண்டிருக்கிறார்கள். அங்கே அப்படி வா அப்படி புத்தர் சிலையை வைத்தால் தான் பௌத்த சமயம் வளரும் என்பது அவர்களுடைய ஒரு மனப்போக்காக தெரிகிறது. இது இது ஒரு ஏற்றுக்கொள்ள கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. ஏனென்றால் சமயத்தை வளர்ப்பது சிலையை வைப்பதால் அல்ல. சமயம் வளர வேண்டும் என்றால் அதனுடைய கொள்கைகளை மக்களிடையே பரப்ப வேண்டும். அந்த கொள்கைகளை மக்கள் பின்பற்ற வேண்டும். அப்பொழுது சமயம் வளரும். சிலைகளை வைத்து அதுவும் அடாவடித்தனமாக கொண்டு போய் பைபோஸாக ஒரு இடத்திலே வைத்து அதை அதுவும் அந்த கூடுதலாக சிங்கள மக்கள்தான் அந்த புத்தர் புத்தரை சமயத்தை வழிபடுபவர்கள். அவர்கள் இல்லாத இடங்களிலெல்லாம் கொண்டு போய் அந்த புத்தர் சிலைகளை வைத்து விகாரங்களை கட்டி தங்களுடைய சமயத்தை பரப்ப வேண்டும் என்பது ஒன்று. இரண்டாவது, வரலாற்றை திரிவுபடுத்த நினைக்கிறார்கள். பழைய வரலாறுகளை மாற்றி அமைக்க செய்யும் ஒரு பெரிய பாரிய முயற்சியாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது. இது ஒரு சாபக்கேடு என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். இலங்கையிலே இது ஒரு சாபக்கேடாகத்தான் இருக்கிறது. என்றால் மிகவும் சாதுவாக அமைதியாக இருக்க வேண்டிய புத்த பிக்குகளை பார்த்தால் சண்டித்தனமும் போலீஸ்காரருக்கு அடிப்பதும் இப்படியாக அவருடைய செயல்கள் மிகவும் ஒரு ஒரு அட்டகாசமாகத்தான் இருக்கிறது. இதை பார்க்கும் பொழுது புத்தரை மானசீகமாக நேசிக்கிறவர்கள் கூட ஒரு வெறுப்பு வரக்கூடிய அளவுக்கு அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். இது ஒரு கண்டிக்கத்தக்கதும் மனவருத்தத்தக்க விஷயமாகும். இது பற்றி சில கருத்துக்களை எங்களோடு இணைந்திருக்கின்ற திரு சோதிலிங்கம் அவர்களை கேட்டுக்கொள்ளலாம். வணக்கம் திரு சோதிலிங்கம்.
வணக்கம் போஸ் அண்ணா, வணக்கம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மற்ற சகோதரங்கள் போஸ், ராஜி, எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம்.
பாமுகம் நேயர்கள்.
என்னென்றால் இலங்கையில புத்தர் சிலை வைக்கிற விவகாரம் இன்று நேற்றல்ல. அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு காலங்கள்ல இருந்து எக்ஸத் பெரமுன இலங்கையை ஒரு பௌத்த நாடா மாற்றுவது என்ற அந்த சிந்தனையோடு இருந்த அந்த அந்த இனவாத பௌத்த சிந்தனை இனவாத இலங்கையில் தான் பௌத்தரின் பௌத்தர்வம் பௌத்தரின் சொந்த நாடு இலங்கை, பௌத்தம் தான் இலங்கையின் பிரதான ஆட்சி மொழி, சமயம் எல்லாமே பௌத்தமாக இருக்க வேணும் என்ற அந்த எக்ஸட் பெரமுன என்ற காலத்துல இருந்து இந்த பிரச்சனை இருக்குது.
அனகா அனகாரிக தர்மபாலா.
ஏன் அவர்கள் எல்லாரும் என்ன எக்ஸட் பெரமுன தான், எல்லாரும் தான் அவர்கள் எல்லாரும் அந்த காலத்திலிருந்து அவர்களின் நோக்கமே இதுதான்.
ம்
அதுக்கு அவர்கள் பாவிக்கிற மொழி தான் இந்த புத்தர் சிலை.
ம்
இன்று நேற்றல்ல, அந்த புத்தர் சிலை மிக நீண்ட காலமாக அவர்கள் புத்தர் சிலையை வச்சு கொண்டிருக்கிறாங்க. அதே நேரம் அவர்களுடைய ஆட்கள் இலங்கை அரசாங்கத்தினுடைய எல்லா லாகாக்களுக்குள்ளே உள்ளிருந்து இந்த விஷயத்தை இயக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அரசுகளில் இருக்கிறார்கள். அரசாங்கங்கள் மாறிக்கொண்டிருக்குது, இராணுவம் மாறிக்கொண்டிருக்குது, மக்களும் போக்குவரத்தும் நிலைமைகளும் வாழ்வும் மாறிக்கொண்டிருக்குது. அவர்கள் அரசுக்குள்ளிருந்து தொடர்ச்சியாக செய்யும் இந்த வேலை மாறவில்லை.
ம்
அது தொடர்ந்து ஒரே மாதிரியே இயங்கிக் கொண்டிருக்குது. அதனுடைய முதலாவது மைல்கல்லாக தமிழர்கள் உணர்ந்து கொண்டது கல்லோயா திட்டம்.
யா
கல்லோயா அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், முழு இலங்கையையும் பௌத்த நாடா மாற்றுவதற்காக எந்தெந்த இடங்களில் தமிழர்களை உடைக்க வேணும், பிரிக்க வேணுமோ அந்த இடங்களில் புத்த கோயிலை கொண்டே நிறுத்துறது. அவர்களிடம் ஒரு கொள்கை இருக்குது, புத்த கோயிலை சுற்ற வர அஞ்சு கிலோமீட்டரோ பத்து கிலோமீட்டரோ எனக்கு சரியாக தெரியாது, அந்த பிரதேசம் சிங்கள மக்களின் பிரதேசம் என்று சொல்லி டிக்ளேர் பண்ணப்பட வேண்டும்.
ம் ம்
அது இன்று வரைக்கும் அந்த விஷயத்துல அவர்கள் மிகவும் அக்கறையா இருக்கிறார்கள். அது அண்மை காலமாக ஜேவிபி அரசு ஆட்சிக்கு வரும் வரையில் வந்த எல்லா அரசுகளும் எல்லா சாரி எல்லா அரசாங்கங்களும் அந்த கொள்கைக்கும் அந்த முறைமைக்கும் அதன் அடிப்படையில் எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு, அந்த அரசியல் அமைப்பு சீர்திருத்தம் எழுபதுகளில் இருந்து ஆரம்பித்த போதும் அது எழுபத்தேழாம் ஆண்டுதான் அது சரியான உச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டது.
அரசியல் அமைப்புக்குள்ள அரசியல் அமைப்பாக மாற்றப்பட்டது எழுபத்தி ஏழாம் ஆண்டு காலத்திலிருந்து. அது எழுபத்தி நாலுல இருந்து ஆரம்பிக்கப்பட்ட போதும் எழுபத்தி நாலுல தான் உச்சம் பெற்றது. அதிலிருந்து அவர்கள் அதை செய்து கொண்டே தொடர்ச்சியாக செய்து கொண்டே வருகிறோம். எந்த அரசாங்கங்களும் அவர்களுக்கு மா எதிராக நின்றதில்லை. ஒரே ஒரு அரசாங்கம் அவர்களுக்கு எதிராக இன்றைக்கு வழக்க போட்டு அரசாங்கமே நீதியை நிலைநாட்ட வேண்டிய தேவையை அரசுக்கு எதிராக, அரசாங்கம் அரசுக்கு எதிராக ஒரு வழக்க போட்டு நீதியை நிலைநிறுத்த வேண்டிய தேவை இந்த ஜேவிபி அரசில் தான் நடந்திருக்கு. இதுவரை காலமும் நடக்கல. இதுவரை காலமும் மக்கள், தமிழ் கட்சிகள் அல்லது ஊரவர்கள் என்று சொல்லி வழக்கு போட்டுத்தான் அந்த வழக்குகள் கிராம கூறுகளுக்கும் நீதிமன்றங்களுக்கும் போய் எல்லாம் தள்ளுபடியாக போனது. ஏன் தள்ளுபடியாக போகுது? அது அரசியல் அமைப்பில் அந்த விஷயம் இருக்கிறதானே. இந்த முறை அரசு அரசு அரசாங்கத்திடமிருந்து வழக்கு எதிர்பார்க்குது. அதுதான் இப்ப திருகோணமலையில் நடக்கிற விஷயம். இந்த விஷயம் என்ன முடிவுகள் வரும் என்றதை பொறுத்திருந்து பார்க்க வேணும். என்று சொன்னால் இதுலையும் கூட அரசாங்கம் தோல்வி காணக்கூடும் என்றால் அரசியல் அமைப்பு, அரசு வச்சிருக்கிற அரசியல் அமைப்பில அந்த புத்த சமயத்துக்கும் புத்தர் சிலைகளுக்கும் அங்க இடம் இருக்குது. அதனுடையால இதுலையும் இந்த ஜேவிபி அரசாங்கம் அரச அரசிடம் தோற்கக்கூடும். என்ன நடக்க போகுதுன்று நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேணும். இந்த தீர்ப்பு எப்படி வரும் அல்லது இந்த தீர்ப்பு சம்பந்தமா என்ன நடக்கும் என்ற எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அரசியல் அமைப்பு சீர்திருத்தம் ஒன்று இலங்கையில் மனிதர்களுக்கு அரசியல் அமைப்பு எழுதாத வரையில இந்த பிரச்சனை தொடரத்தான் போகுது. இலங்கையில மனிதர்களுக்கு அரசியல் அமைப்பு வேணும். இப்ப இருக்கிற அரசியல் அமைப்பு இலங்கையில் சிங்கள மக்களுக்கு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது, பௌத்த மக்களுக்கு என்று எழுதப்பட்டிருக்கு. கதைங்கோ வேற யாருக்கும் சாதி சொல்லுங்க, நல்லா இருக்கு.
ஆ, அதான் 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 நீங்க சொல்ற மாதிரி இப்ப அரசாங்கம் வழக்கு போடலாம். ஆனால் நீங்க சொல்ற நீங்களே கூறின மாதிரி அரசு சா சார்ந்தவர்கள் தான் அதிகாரங்கள்ல இருக்கணும். அந்த திணைக்களங்கள்லையோ ஈவன் நீதிமன்றத்தில் இருக்கிறவர்களே சில வேளை இந்த பௌத்த மதத்துக்கு ஒரு அனுசரணையாக போகக்கூடியவர்களாம் இருப்பார்கள். ஆக அதை மாற்றி அமைத்து தீர்ப்பு கொடுக்குற பலன் இல்லாட்டி இப்போ ஒரு பக்குவம் அவர்களுக்கு இருக்குமோ எனக்கு தெரியவில்லை.
ம்
ஆனால் இதை வழக்கு போட்டுத்தான் இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு அரசியலாக அரசியல் பிரச்சனையாக பார்த்தால் இதை ஒரு உதாரணமா அன்றைக்கு ஒரு இரவு அந்த சிலை அகற்றப்பட்டது, அடுத்த நாள் திருப்பி அதே சிலை வைக்கப்பட்டது.
ம் ஆமா.
இதுல இதுல எல்லாம் பெரிய அரசியல் நாடகங்கள்லாம் நடந்திருக்குது. அப்ப இது ஒரு என்ன நான் அப்படி பார்க்கிறேன்னு சொன்னால்,
ம் ம்
இறுக்கமாக இது சட்டவிரோதமான இடம், இங்கே எதுவும் வைக்கிறதுக்கு முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லி அது ஒருக்கா வழி வெளியில கொண்டு வந்தால் பிறகு கொஞ்சம் யோசிப்பினம் வைக்கிறதுக்கு, மற்ற இடங்களில் வைக்கிறது கொஞ்சம் யோசிப்பினம்.
ம்
இல்லை பயத்தில் கொண்டே திருப்பி வச்சால் அது வேந்த அப்படியே அவங்களே அதில் சுத்த வேற ஒரு கங்குரீட்டை கட்டுவான். அது பிரதேச சபையில் எந்த மண்ணாங்கட்டி சபை சொன்னாலும் they don't care செய்து போட்டு பிறகு அரசாங்க அரசா இப்போ அரசாங்கத்தின் பிரச்சனை என்னன்னு சொன்னால் அரசாங்கத்தையும் மேலாக ஆள்றது மகாசங்கம், அதுதான் ஆண்டு கொண்டு இருக்குது. இப்போ அது அந்த மகாசங்கத்தை மீறி அது ஜேவிபியாக இருந்தானே இந்த அரசாங்கம் இனி இனிமே இல்லைன்ற கம்யூனிஸ்ட் அரசாங்கம் வந்தாலும் அந்த அந்த மகா சங்கத்தின் கருத்தை மறுதளிச்சு பேச ஒருத்தருக்கும் திராணி இல்லை என்றது என்னுடைய கருத்து. என்னென்றால் அது அது அங்கே இதாண்டு போச்சு, நல்லா ஊறி போச்சு. இப்போ அதை எப்படி எப்படி நாங்கள் மாறு அதாவது வழக்கு போடுறதுல விடுங்க, வழக்கு போடுவாங்க, வேந்த அது என்ன மாதிரி தீர்ப்பு வருதோ வந்தாப்புல சரி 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 மா ஒரு எதிராக வருதான்னு வைப்போம், அகற்றணும்னு சொல்லி விடுவாங்களா?
ம்
முழு பிக்கும் அங்கே அங்கே நிற்கும். இது இது புத்த பௌத்தமா பிக்கு மட்டுமல்ல, இதை சாதகமாக வச்சு எதிர்கட்சிகள் துவங்கிடும். அப்போ அங்கே அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய நிலடியை கொடுக்கலாம் அது. ஆகவே அண்டே அந்த பிரச்சனையை முடிச்சிருந்தால் இல்லை இதில் வைக்கலாது தூக்கு வழியால் ரெண்டு முடிச்சிருந்தால் அண்டையோட பிரச்சனை முடிஞ்சிருக்கும். ஏன்னா இது சட்டவிரோதம். அதில் உடனே வைக்கிறது ஒரு அதுவும் கடற்கரை எத்தனை மைலுக்குள்ளே அந்த எந்த கட்டணம் இருக்கக்கூடாது சட்டங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் மீறி ஒரு புத்தகத்திலே இந்த புத்தகத்திலே எத்தனை புத்தகத்திலே எத்தனை செய்து வச்சுக்கிறாங்களோ தெரியாது, கொண்டே கொண்டே வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடிமேடாக வச்சுக்கிறாங்க உடனே உடனே வைக்கிறதுக்கு. ஆனால் இதில் இன்னொரு கருத்தும் உலாவினது, அதில் ஒரு ஒரு தேநீர் சாலையோ இன்னும் இருந்ததாகவும் அவரை சட்டவிரோதம் என்று நடவடிக்கை எடுக்க வழிகிடத்தான் அவர் அவர் ஒரு குறுக்கு வழியை கண்டுபிடித்து இந்த சிலை வைக்கிற விளையாட்டை துவங்கினதாகவும் ஒரு அதுவும் ஒரு கருத்து வருது. அது உடனே பிக்குவாரெல்லாம் உடனே சப்போர்ட் பண்ணுவோம், ஏ வை வை வை. அப்போ அதெல்லாம் ஒரு ஒரு புத்தர் வந்து ஒரு கேலி கூத்தா மாறிட்டார் இப்போ அந்த நாட்டில். சும்மா கண்ட இடமெல்லாம் அவரை கொண்டே வச்சு ஆக்களும் இல்லை ஒன்றும் இல்லை. அன்றைக்கு வேற சொல்லியிருந்தேன், ஏதோ இன்னும் ஒரு குறிப்பிலையும் பார்த்தேன், ரெண்டு ரெண்டு குடும்பமாக இன்னும் இருக்கிற இடத்துல கொண்டே சிலையை வச்சு கிடக்கு. அந்த ரெண்டு குடும்பம் வழிபடுறதுக்கு ஒரு சிலை வேணுமா? அப்போ என்னண்டா இது ஒரு இது ஒரு அடாவடித்தனம். நீங்கள் எந்த அரசாங்கங்கள் வந்தாலும் ஜேபி நாங்கள் என்பிபி வந்தால் அப்புறம் நாங்கள் இன்னும் எல்லாம் மாற்றங்கள் வரும் என்று சொன்னாலும் அந்த அதை அவைக்கும் கட்ஸ் இருக்காது. ஏனெண்டா விடாது, செய்ய விடாங்கள் செய்ய விடாங்கள். அவைய அவை விரும்பினா கூட செய்ய முடியாத ஒரு கட்டத்தில் இருப்பினும் அதுதான் பிரச்சனை. இப்போ ரெண்ட நீங்க என்ன கருத்து நீங்க இல்லாட்டி வேறு யாராவது இருந்தா கருத்து கூறலாம்.
மற்றவர்கள் கதை கட்டும், யாராவது கதைக்க விரும்பினால்.
ஆ ஆ ஒரு வரையில.
ஓகே, அப்படித்தான் தோழர்.
ம்
என்ன போஸ், அப்படித்தான் பிரச்சனை என்னன்னு சொன்னா இலங்கையில அந்த அரசியல் அமைப்பு தான் பிரச்சனை. அரசியல் அமைப்பை ஜேவிபி என்பிபி அரசாங்கம் கூட மீற முடியாது. அந்த அரசியல் அமைப்புல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அரசியல் அமைப்பின்படி ஒரு பௌத்த ஒரு புத்தட்ட சிலையை கொண்டு வந்து யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்ட்ல நடுவில் வச்சால் அதை அகற்ற முடியாது.
ம்
அதை அகற்றுவதற்கு பாருங்க, அதை அகற்றுவதற்கு வன்முறையை பாவிச்சு அடிச்சு நொறுக்கினாலே ஒழிய இல்லாட்டி அகற்ற முடியாது. அதை அதை நீங்கள் சட்டம் சட்டபூர்வமாகவோ அல்லது நாலு பேர் சேர்ந்தோ நீங்கள் போய் அகற்ற முடியாது, நீங்கள் குற்றவாளியாக விடுவீர்கள். அதுபடி அரசு அரசியல் அமைப்பு சொல்லுது.
அப்ப நீங்க இப்ப இப்ப இந்த வழக்கு போட்டால் வழக்குலயும் அதை தானே சொல்ல போயிடுவாங்க.
இதுதான் ஓ இதுதான் இங்கதான் இப்பதான் நாங்கள் உண்ட புரிஞ்சு கொள்ள போகணும். இந்த அரசியலமைப்பு மாற்றம் வேணும் என்று சொல்றதும், மற்றது இந்த அரசுக்கு எதிராக இன்றைக்கு அரசாங்கம் ஃபைட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமைக்கு வந்திருக்குது. ஏன்னா இந்த அரசாங்கம் சொல்லுது இந்த நாட்டில சமத்துவத்தையும் சமநீதியையும் கொண்டு வர வேணும், பொது மக்களுக்கு பிரச்சனை கொடுக்க கூடாது, இந்த மதம் மொழிகள் என்ற பேரால் என்று சொல்ற அரசாங்கம் இப்ப இந்த அரசியல் அமைப்புக்கு எதிராக பேச வேண்டியது வந்திருக்கு. அதுக்கு இவர்களுக்கு இருக்கிற ஒரு இவர்களால முடியாது. ஏனென்று சொன்னால் இவர்கள் வழக்கு போட்டாலும் கூட அங்க நீதவான்களும் அவர்களும் அந்த அரசுக்கு கீழே இருக்கிறார்கள். அவர் அந்த அரசு விடாது.
அதுதான்.
உலகத்தில எப்பவும் எப்பவும் எங்கேயும் பார்த்தாலும் அரசும் அரசாங்கம் எப்பவும் போட்டி போடுறது. அது இலங்கையில மோசமாக அரசுக்கு அரசாங்கங்கள் எல்லாம் அடிபணிஞ்சு கொண்டிருந்தது.
ம்
அதுதான் அதுதான் முறைமை. அரசுக்கு எதிராக அரசாங்கத்துக்கு எதிராக அரசுக்கு எதிராக அரசாங்கங்கள் எதையும் செய்ய முடியாது. அந்த அரசியல் அமைப்பில் இருக்கிறது தான் ஃபாலோ பண்ண வேணும். அதன்படிதான் அவர்கள் ஃபாலோ பண்ண என்ன நடக்குமோ தெரியாது. அல்லது அதுல வர நீதவான் யார், அவர் என்ன சொல்ல போறார், என்ன விஷயங்கள் எடுக்க போறார், இந்த நிலம் தொடர்பான பிரச்சனை என்னன்னு சொல்லி. என்றால் அரசியல் அமைப்பு புத்தர் கொண்டே வச்சுட்டால் அந்த அந்த நிலமும் அதை சுத்தி எத்தனையோ கிலோமீட்டரோ.
ஆனா அந்த அரசியல் அரசியல் அமைப்புல புத்த சமயத்துக்கு முதல் முதலிடம் கொடுக்கணும் என்று சொல்லுதே ஒழிய சட்டவிரோதமா எல்லாத்தையும் கொண்டு எங்க எங்கேயும் வைக்கலாம்னு சொன்னால் அப்படி நான் நினைக்கல. அதுக்கு இடம் கொடுப்பினம். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல உடனே நடுவில் வச்சால் அது ஒரு இடைஞ்சலான ஒரு சட்டத்துக்கு மிக பாரதூரமான முர முரணான விடயம் என்ன.
ஓ அது சரி, ஆமாம் அது சரி, நீங்க சொல்றது இல்லையா. இப்படின்னு சொன்னா இப்ப என்னதான் கேஸ் கோர்ட் கொண்டு போனாலும் தைட்டியை நாங்கள் ரிலீஸ் பண்ண வேலை. அது என்ன
ம்
இப்ப அதை பார்க்கணும் நாங்கள். நான் அந்த அதை பற்றியும் இந்த இப்ப ரேடியோவில் நான் கதைக்கே நான் வந்து கதைச்சு நான் எண்பதாம் ஆண்டு வவுனியா சந்தியிலையும் எண்பதாம் ஆண்டு எண்பத்தோராம் ஆண்டு எங்களுடைய கிளிநொச்சி சந்தியிலையும் அந்த புத்தர் சிலை வந்தது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ம். யா.
அந்த ரெண்டு சிலையும் முதல் கொண்டு வந்து ரோட்டு கரையோரம் ஒரு அடி உயரமான புத்தர் சிலையை வச்சு ஒரு சின்ன ஒரு கூடு கட்டினது, அவ்வளவுதான் செய்தவங்க.
ம்.
இப்ப அது ரெண்டு இடத்துலையும் ரெண்டு பெரிய கோயில்,
ஆ யாரு?
ரெண்டு விகாரை. இந்த யார் அதுக்கு வவுனியாவுல வச்சிருந்த காலத்துல நாங்கள் தான் அதை அதை எடுத்தெறிஞ்ச நாங்க முதல் அந்த இடத்துல அதை நாங்கள் பிடுங்கி எறிஞ்ச நாங்க. அதுக்கு போயிட்டு அதை இன்னொரு சிலையை கொண்டு வந்து வச்சு அதுக்கு போலீஸையும் காவல் போட்டவங்க.
ம்.
அது கோயிலாகி பெரிய பண் சிலையாகவே வந்து விட்டது. இல்ல இந்த இலங்கையில் இருக்கிற பிரச்சனை இப்ப அதுதான், அரசியல் அமைப்பு தான். அந்த எக்ஸட் ஜாதிக பெரமுன எக்ஸட் ஜாதிகன்னா அப்பவே பாருங்க அந்த பேர் வச்சிருக்கிறான், எக்ஸட் ஜாதிக பெரமுன.
ம்.
இவங்க கிட்டத்தட்ட ஐஎஸ்ஐஎஸ் ஸ்டைல அவன் கதைச்சிருக்கான் அப்போவே.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுகள்ல இருந்து கதைச்சிருக்கான். முப்பத்தி ஒன்பதுல ஆக்கம் மலையாளிகளை யாழ்ப்பாணம் வடக்கு கிழக்கு பிரதேசத்துல இருந்து ஸ்டேஜ் பண்ணவங்க கலைச்சவங்க முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு காலத்துக்குள்ள கலைச்சிட்டாங்க.
ம்.
இருந்த முழு மலையாளி ஆசிரியர்கள் டீச்சர்கள் எல்லாரும் அதெல்லாம் அவங்க தான் முன்னின்று கலைச்சது. இப்ப வந்து நிக்குது இந்த நிலைமையில. இது ஒரே ஒரு விஷயம். இப்ப என்றால் இந்த நாங்கள் இந்த கோர்ட் தீர்ப்பு வந்தா பிறகுதான் தெரியும். மறது ஜே ஏவிபி கனகாலமா சொல்லி கொண்டிருக்குது, இந்த அரசியல் அமைப்பில் இருக்கிற பிரச்சனை காரணமாக தான் நாங்கள் இந்த இலங்கையில் இனவாத பிரச்சனையோ அரசியல் பிரச்சனையோ அல்ல தமிழற்ற பிரதேசங்களோ அதுகள் இதையும் செய்ய முடியாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த அரசியல் அமைப்பு பிரச்சனை தான். ஏனென்றால் இப்ப வடகிழக்கு நஞ்ச தமிழர் தாயகம்னு சொல்லி நாங்கள் கதைச்சாலும் அது தனியே போக முடியல, அது இந்த அரசியல் அமைப்பு விடாது. அதுக்காகத்தான் நாங்கள் இந்தியாவிட்ட போனாங்கள். இவங்களோட பைபோஸ் பண்ணி இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை எழுதி அந்த இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் கீழ் நாங்கள் வடகிழக்கு இணைப்பையும் வடகிழக்கு தாயகத்தையும் உறுதிப்படுத்துவோம். அதையும் விடுதலை புலிகள் சரியா புரிஞ்சு கொள்ள இல்லை. இந்த அரசியல் அமைப்பை பைபாஸ் பண்றதுக்கு ஒரே ஒரு வழி இந்திய இலங்கை இந்திய இலங்கை ஒப்பந்தம் தான், அது ஒன்றுதான்.
ஒப்பந்தமா?
இது ஏற்கனவே தலைவர் அமுதலிங்கம் சிவசிதம்பரம் போன்ற ஆட்கள் சிந்திச்சு தான் இந்தியாவை எங்களோட பிரச்சனைகளை கொண்டு வந்தது. எங்களோட பிரச்சனைக்கு தலைமை தாங்க வேணும்னு சொல்லி கொண்டு வந்தார். எங்களுக்கு அப்பவே தெரியும் இந்த அரசியல் அமைப்பை நாங்க மாற்ற முடியாது, இப்போதைக்கு மாற்ற முடியாது. அதை நாங்கள் அதிலேயும் அது நாங்கள் அதை சரியா புரிஞ்சு கொள்ளல. போராட்டம் செய்தவர்கள் அல்லது யுத்தம் செய்தவர்கள் புலிகள் இவர்கள் அதை சரியா புரிஞ்சு கொள்ளல. அதையும் மீறித்தான்
ஆனா நீங்க நீங்க சொல்ற மாதிரி ஆனா சில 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 இயக்கங்கள்ல அப்படி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எனக்கு ஒரு முறை நாங்கள் அப்போ ஊரில் இருக்கைக்குள்ள நான் நினைக்கிறேன் ஹீரோஸ் தான் நினைக்கிறேன். அந்த அந்த மீட்டிங்கெலாம் ஒரு சின்ன சின்ன குழு கூட்டங்கள் அதில் போய் இருந்த பொழுது அப்போ எங்களுக்கே பெருசாக தெளிவில்லாமல் இருந்த காலம். அதாவது இந்த போராட்டங்கள் என்ன நடக்கும் போகும்னு எங்களுக்கே தெரியும் தெளிவில்லாமல் இருந்த ஒரு காலத்தில் அப்போ ஒரு சின்ன ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் அந்த இருந்தவர்கள்.
ம்.
அப்போ ஒரு பையன் இதை போராட்டத்தை பற்றி விளங்கப்படுத்தி கொண்டு வந்த பொழுது நான் ஒரு கேள்வியை கேட்டேன். தம்பி, இந்தியா எங்களுக்கு ஏதாவது செய்யுமாடாப்பா, ஏதாவது உதவி செய்யுமா எங்களுக்கு, ஏதாவது இந்த தமிழ் என்று நாங்கள் சொல்கிறோம், அது எடுக்கிறதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுமான்னு கேட்டேன். உண்மையிலே நாங்கள் அப்போ அந்த கொஞ்சம் அரசியல் அந்த அந்த அறிவுகள் பக்குவப்படாத காலம் கொண்டு வைக்கும்.
ம்.
அப்போ அவன் சொன்ன கருத்து நீங்கள் சொன்னது இப்போ கருத்தோட சரியா உடன்படுது. எப்படி என்று சொன்னால், அவன் என்ன பார்த்து ஒரு சின்ன புன்சிரிப்பை சொல்லிட்டு சொன்னான், அண்ணன் இந்தியா எங்களுக்கு தமிழீழம் எடுத்து தராது, ஆனால் இந்தியாவை விட்டுட்டும் தமிழீழம் எடுக்க இயலாது.
ம். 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 ம்.
அப்போ அது எனக்கு அது அந்த அப்போ சொல்லிக்க அதுண்ட சரியான ஒரு தாக்கம் சரியா விளங்க இல்லை எனக்கு.
ம். ம்.
பிறகு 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 பார்த்தால் இப்போ நீங்கள் சொன்ன கருத்துக்கள் எல்லாம் பார்க்க அது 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 பாரிய உண்மை, பாரிய உண்மை.
ம்.
அப்போ அதை அதை நாங்கள் விளங்காமல் நாங்கள் சும்மா கத்து கத்தண்டு கத்தி போராட்டங்கள் எல்லாம் குளறி அடித்து அதை நாங்கள் இப்போ இந்தியா அவன் வடிவா சொன்னான், இந்தியா விட்டுட்டும் எடுக்கலாண்டால் இந்தியா இந்தியாவோட ஒரு மாதிரி ஒரு மாதிரி கை கொத்து கித்து அப்படி ஏதாவது செய்துதான் அந்த அந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கோம். நாங்கள் இந்தியாவை பகைச்சோம், ஒரு பிரைம் மினிஸ்டரை கொண்டே தலை மண்டையில் போட்டோம்.
ம்.
அப்படியெல்லாம் செய்து போட்டு நாங்கள் இந்த இந்தியா நாங்கள் இந்தியா எங்களுக்கு எதிரி அல்ல என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு எடுபடும் எனக்கு தெரியல.
எண்பத்தி நாலாம் ஆண்டு டெலோ ஸ்ரீச பாரத்ல ஜெர்மனி வந்தவர், இந்தியாவிலிருந்து வந்தவர்.
ம்
அதற்கு முழுக்க முழுக்க லீகல் டாக்குமெண்டோட தான் வந்து சேர்ந்தவர் ஜெர்மனிக்கு வந்துட்டு திரும்பி போனவர். இந்திய ஜெர்மனியில வச்சு கொடுத்த முதலாவது பேட்டி எண்ணம் பத்திரிகை. அந்த பத்திரிகையின் ஆசிரியர் இப்பவும் இருக்கிறார், மகாதேவா. அந்த பேட்டியில சொல்லப்பட்ட பிரச்சனை ஸ்ரீச பாரதன் சொன்ன விஷயம், ஈழப் போராட்டம் என்பது இந்தியாவின் பாதுகாப்போட பின்னி பிணைந்தது.
ம்
இது நாங்கள் இந்தியாவின் உதவியோ இல்லாமல் இந்த பிரச்சனையை இன்றைக்கும் தீர்க்க முடியாது.
ம்
இந்தியாவின் பாதுகாப்பு ஒரு முக்கியமான பிரச்சனையா இருந்தது. அதே நேரம் அப்பவே நாங்கள் ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானம், இலங்கையின் அரசியல் அமைப்பு மாற்றம் நாங்களால கொண்டு வர முடியாது. எந்த அது ஜே ஜே ஆர் ஜெயவர்தனாவின் அரசாங்கம் ஒன்றால தான் கொண்டு வரக்கூடிய இருந்தது. அதுக்கு பிறகு ஒரு நாளும் கொண்டு வரக்கூடிய முடியாது எங்களால்.
இல்லை வேலை இல்லை வராது.
அந்த பெரும்பான்மை வராது.
இந்த முறை தான் திரும்ப அது வந்திருக்கு. இப்ப அன்றைக்கே இது பெரு பல பரவலாக பேசப்பட்டது. ஆனா நீங்கள் என்ன விளங்குறீங்கள், புரியுறீங்கள், ஏற்றுக்கொள்றீங்களோ தெரியாது. அன்றைக்கே தலைவர் பிரபாகரனுக்கு எடுத்த முடிவு இவங்க கொடுத்ததும் சரி, நான் ராணுவத்தை கொண்டு அடிச்சு முடிப்பேன் என்றார். அவர் அப்படி யோசிக்க, நான் ராணுவத்தை தயார் பண்ண அதால வெல்ல முடியாது.
ம்.
நாங்கள் பத்து சதவீத மக்கள் எண்பது சதவீத மக்களுக்கு எதிராக போராட முடியாது. அவர் யுத்தம் தான் செய்ய தீர்வு நினைச்சு யுத்தத்தை செய்து பார்த்தார். இப்ப நாங்கள் இப்படி இருக்கிறோம். ஆனால் இடையில இந்தியா ப்ராமிஸ் பண்ணின வடகிழக்கு நெஞ்ச தமிழர் தாயகத்தை எங்களுக்கு தந்தது. நாங்கள் தான் கோட்டை விட்டுட்டு இப்ப நின்று கதைக்கிறோம். அதை நிறுவப்பட்டது. அதை கோட்டை விட்டு நின்றுக்கு நாங்கள் என்ன பொறுத்தவரை இந்த புத்தர் சிலைய புத்தர் சிலை விவகாரத்தை நாங்கள் பேசுறது, அதுக்கு எதிராக செய்கிறது, அதை உடைக்கிறது, அது மீது ஒரு ஒரு போராட்டத்தை செய்யறத முதல் நிறுத்தம். அவை என்னென்றால் எங்கட பக்கங்கள்ல மட்டுமில்லை, சிங்கள பிரதேசங்கள்ல எக்கச்சக்கமான பிரதேசங்கள்ல இருந்த புத்தர் சிலைகள் இப்படி எல்லாம் வச்சு வச்சு அவையெல்லாம் ரிமூவ் பண்ணப்பட்டுவிட்டது. கணக்கு கணக்கு அடிச்சு நொறுக்கப்பட்டிருக்குது.
ம். ஆ, ஏன்?
அடிச்சு அங்க நட அதை மட்டுமில்ல, சிங்கள பகுதிகளில் பெருந்தொகையான பண் சிலையில ஆட்கள் இல்லாம கிடக்குது, மாடுகள் படுத்திருக்குது, மிருகங்கள் படுத்திருக்குது. விளங்குது. இவங்கள் என்னென்றால் இவங்க கொஞ்சம் பேர் இந்த எக்ஸட் பெரமுன பரம்பரையில வந்தவங்களும் இந்த அரசின் காசுகளை அங்காளி இங்கால அசைக்கக்கூடியவங்களும் இந்த பிக்குமார் திருகோணமலையில செய்த வேலை செய்த பிக்குமார் ஒருவரும் அல்ல அந்த விஷயத்தை கொண்டு வந்து செய்த யாரும் திருகோணமலை வாசிகள் அல்ல.
ஆ, வழியாகல் வழியாகல்
இதுதான் இதுதான் அந்த விஷயம். கொண்டு வாரது இவங்கள் தான். வெளியே ஒரு குரூப் ஒன்று இருக்குது.
ம்.
நாங்கள் தான் டூ மச்சா ஓவர் ரியாக்ட் பண்றோம் மாதிரி கிடக்கு. அப்படி இல்லைன்னு சொன்னால் இப்பவும் தான் என் ஒரு காலம் போகையில ஒரு இரகசிய இயக்கத்தை மூவ் பண்ணி இந்த சிலையெல்லாம் கலைச்சு கொண்டு வரலாம், கலவி கொண்டு உடைச்சு நொறுக்கி கொண்டு போகலாம் முடியும். ஏன் செய்ய முடியாது? ஆனால் ஏன் செய்வான் என்று கேள்வி. இவர்கள் இவர்களை நாங்கள் எதிர்க்க எதிர்த்து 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 இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்க்க தான் பிரச்சனை வருதுன்னு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டும் இந்த திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம். இது கிட்டத்தட்ட மற்ற இந்த வடுக்கு நாரி மற்றது உம் தைட்டி பிரச்சனைக்கும் சில வேளை ஒரு தீர்வை கொண்டு வரும். என்றால் குந்தூர் மலை அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை கொண்டு வரும்.
குருந்தூர் மலை. ம்.
ஜெயசங்கர் ஒரு முறை பேசின ஞாபகம் இருக்குது. இவ இந்த தைட்டி சர்ச் வந்து ஒரு டைம் மூமெண்ட் சைச்சி தைட்டியில வச்சிருக்கிற
ம். யாரு?
பன்சலை வந்து ஒரு டைம் பம் ஒரு ஒரு நாளைக்கு சீரியஸா வடிக்கும், அது இப்ப இல்லாட்டி முன்னொரு நாளைக்கு வடிக்கும்னு சொல்லு நான் நினைக்கிறேன். அப்பவே இந்தியர்கள் இந்தியர் இந்திய அரசாங்கம் அவங்க அவங்க இந்தியா இந்திய பக்கத்துல அவங்க புரிஞ்சுட்டாங்க இது ஒரு நாளைக்கு வடிக்க வைக்கலாம்.
ம்.